ஸ்டீவன் கோவியோட உலக புகழ்பெற்ற புத்தகம் The Seven Habits of Highly Effective People, அதுல இருந்து ம், ஐந்தாவது பழக்கம் பத்தி பார்க்க போறோம்.
ரொம்ப முக்கியமான பழக்கம்.
ஆமா, முதலில் புரிந்து கொள்ள முயலுங்கள், பின்னர் புரிந்து கொள்ளப்படுங்கள். இது வெறும் ஒரு நல்ல அட்வைஸ் மாதிரி தெரியலாம், ஆனா தகவல் பரிமாற்றத்துல இது ஒரு பெரிய மாற்றம்.
ஒரு புரட்சினே சொல்லலாம்.
நிச்சயமா. நம்மளோட தேவைகள், பதில்கள்னு நம்மள பத்தியே யோசிக்கிறத விட்டுட்டு உண்மையா மத்தவங்க மேல பச்சாதாபம் காட்டுறது, அவங்க சொல்றத ஆழமா கேக்குறதுன்னு போகுது.
சரி.
எங்க கிட்ட இருக்கிற சில குறிப்புகள், சில கட்டுரைகள்லாம் இந்த பழக்கத்தோட குறிப்பிட்ட அம்சங்களை நல்லா அலசுது. இன்னைக்கு நம்ம பேசுறதோட நோக்கம் என்னன்னா, இந்த கொள்கையோட சாராம்சம் என்ன, இது எப்படி உங்க வேலையில, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ம்
சரி, இத விரிவா பாப்போம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து வெறும் ஏழுல ஒரு பழக்கம்னு சாதாரணமா எடுத்துக்க முடியாது. கோவியே சொல்றாரு, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான பழக்கம்னு.
அப்படியா?
ஆமா, ஏன்னா மத்த பழக்கங்களோட வெற்றி கூட நாம மத்தவங்களோட எப்படி பேசுறோம், பழகுறோங்கிறத பொறுத்து தான் இருக்கு. இது ஒரு திறமைங்கிறத விட ஒரு குணாதிசய மாற்றம், ஒரு மனப்பான்மை மாற்றம்னே சொல்லலாம்.
மனப்பான்மை மாற்றம். ஆமா.
நம்ம இயல்பு என்ன? யாராவது பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கறத விட நாம அடுத்து என்ன பதில் சொல்லலாம்னு தான் யோசிப்போம், இல்லையா?
ஆமா, அதுதான் நடக்குது.
இந்த பழக்கம் அதை அப்படியே தலைகீழா மாத்த சொல்லுது. கம்யூனிகேஷன்ங்கிறது ஒரு வழி பாதை இல்ல, அது ரெண்டு வழி பாதைன்னு அழுத்தமா சொல்லுது.
நீங்க மனப்பான்மை மாற்றம்னு சொன்னது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வெறும் காதால கேக்குறது இல்ல இல்லையா? நம்ம கிட்ட இருந்த ஒரு குறிப்புல இதை இதயத்தால் கேட்பதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, இதயத்தால் கேட்பது.
அது என்ன சொல்லுதுன்னா, வார்த்தைக்கு பின்னால இருக்கிற அந்த உணர்ச்சிகள், தேவைகள், பயங்கள் இதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. கோவி ஏன் இத மத்ததை விட முக்கியம், ஏன் மிக முக்கியம்னு சொல்றாரு? நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ஆய்வுல கூட நல்ல தலைவர்கள் மத்தவங்கள விட இந்த பழக்கத்துல அதிக கவனம் செலுத்துறதா சொல்றாங்க.
உண்மைதான். இது ஏன் இவ்வளவு முக்கியம்னா, இது பச்சாதாபம், அதாவது எம்பதி மேல ரொம்ப ஆழமா நிக்குது. பச்சாதாபத்தோட கேட்கறது, Empathic Listening, அதுதான் இதோட மையம்.
பச்சாதாபத்தோட கேக்குறது.
ஆமா, இத நாம சரியா புரிஞ்சுக்கணும். இது வந்து அனுதாபம் கிடையாது. ஐயோ பாவம்னு நினைக்கிறது அனுதாபம். பச்சாதாபம்னா அந்த நபர் இருக்கிற இடத்துல உங்களை வச்சு அவங்க பார்வையில அவங்க உணர்வுகளோட இந்த உலகத்தை பார்க்க முயற்சி பண்றது.
ஓஹோ.
நீங்க அவங்களோட ஒத்து போகணும்னு அவசியம் இல்ல. ஆனா அவங்களோட யதார்த்தம் என்ன, அவங்க பார்வை என்னன்னு ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். கோவி இத மற்றவரின் குறிப்புச் சட்டகத்திற்குள் நுழைவதுன்னு சொல்றாரு.
குறிப்பு சட்டகத்திற்குள் நுழைவது. இது கேக்குறதுக்கு ஈஸியா இருக்கு, ஆனா செய்யறது கஷ்டம் போல இருக்கே. அப்போ இந்த பழக்கத்தோட முதல் பகுதி, முதலில் புரிந்து கொள்ள முயலுங்கள். இது எப்படி செய்யறது? பதில் சொல்லணுங்கிற நோக்கத்தை விட்டுட்டு உண்மையா புரிஞ்சுக்கணுங்கிற நோக்கத்தோட கேட்கணும்னு சொன்னீங்க. ஆனா நம்ம மூளை சட்டுன்னு பதில் தேடுமே, தீர்வு யோசிக்குமே. எப்படி இதை மாத்துறது?
இது ஒரு பயிற்சி மாதிரி தான். ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கலாம், ஆனா சில டெக்னிக்ஸ் இருக்கு. முதல்ல முழுமையான கவனம்.
அவங்களோட பேசும்போது உங்க போனை ஓரமா வைங்க. மனசளவுல அந்த உரையாடல்ல முழுசா இருங்க.
சரி.
அடுத்து வார்த்தைகளை மட்டும் கேட்காதீங்க. அவங்க என்ன சொல்றாங்கங்கிறது முக்கியம்தான், ஆனா அதை விட முக்கியம் அவங்க எப்படி சொல்றாங்கங்கிறது.
எப்படி சொல்றாங்கன்னா?
அதாவது சொல் அல்லாத குறிப்புகள், நான்வர்பல் கியூஸ், அவங்க உடல் மொழி, முகப்பாவனை, குரல்ல இருக்கிற ஏற்ற இறக்கம், இதெல்லாம் கவனிக்கணும். நம்ம கிட்ட ஒரு ஆய்வு இருக்கு. அது சொல்லுது, கஷ்டமான உரையாடல்கள்ல எழுபது சதவீதத்துக்கு மேல உணர்ச்சி பூர்வமான செய்திகள் வார்த்தைகள் வழியா வர்றதில்லையா.
என்னது, எழுபது சதவீதமா?
ஆமா, இந்த மாதிரி சொல் அல்லாத குறிப்புகள் மூலமா தான் வருதாம். நினைச்சு பாருங்க, மூன்றில் ரெண்டு பங்குக்கு மேல.
அப்போ ஒருத்தர் எனக்கு ஒன்னும் இல்ல பரவாயில்லன்னு சொன்னா கூட அவங்க முகம் இறுகி போயிருந்தா, கீழே பாத்துட்டு இருந்தா அது வேற எதையோ சொல்லுதுன்னு அர்த்தம். அத கவனிக்கலைன்னா பிரச்சனையோட ஆணி வேரையே மிஸ் பண்ணிடுவோம். சரி, கவனிச்சிட்டோம். அடுத்து
அடுத்து வர்றதான் ரொம்ப முக்கியம். உணர்வுகளை பிரதிபலித்தல், அப்புறம் கேட்டதை சுருக்கி கூறுதல், Reflecting feelings and paraphrasing content.
Okay.
இது வந்து அவங்க சொன்னதை அப்படியே கிளிப்பிள்ள மாதிரி சொல்றது இல்ல, நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு உங்க சொந்த வார்த்தையில சொல்றது. முக்கியமா அந்த வார்த்தைக்கு பின்னால இருந்த உணர்ச்சியை நீங்க கவனிச்சீங்கன்னு காட்டுறது. உதாரணத்துக்கு, ஒருத்தர் தன்னோட வேலை பளுவை பத்தி பேசினா நீங்க வந்து அப்பனா இந்த ப்ராஜெக்ட்ல இவ்ளோ வேலைகள் சேர்ந்துட்டதால நீங்க ரொம்ப அழுத்தமாவும் கொஞ்சம் சோர்வாவும் ஃபீல் பண்றீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன், சரிதானே அப்படின்னு கேட்கலாம்.
ஆம், இதுல என்ன ஆகுதுன்னா நாம சரியாத்தான் புரிஞ்சுக்கிட்டோமான்னு ஒரு செக் பண்ணிக்கிறோம். அதே சமயம் பேசுறவர் என்ன நினைக்கிறார், ஆஹா இவர் நான் சொல்றத கவனிக்கிறாரு, என் உணர்வை புரிஞ்சுக்க ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறாரு. இது ஒரு மாதிரி மனசுக்கு பாதுகாப்பு தருது இல்லையா? கோவி இத உளவியல் ஆக்சிஜன் அப்படின்னு சொல்றதா ஒரு குறிப்புல படிச்சேன்.
ஆமா ஆமா, மிக சரியான வார்த்தை இது, உளவியல் ஆக்சிஜன். நம்ம மத்தவங்கள உண்மையா கேட்கும்போது அவங்க மூச்சு விட நாம இடம் கொடுக்கறோம், அவங்க மன அழுத்தத்தை குறைக்கிறோம், அவங்க பாதுகாப்பா உணர்றாங்க, அதனால இன்னும் கொஞ்சம் தங்களை பத்தி சொல்ல தயாராறாங்க.
ஆனா நீங்க முதல்ல சொன்ன மாதிரி நம்ம இயல்பு இதுக்கு எதிரா இருக்குமே.
இங்கதான் கோவி நம்ம பொதுவா செய்யற தப்ப சுட்டி காட்டுறாரு. நம்மள பல பேரு அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள நாலு விஷயத்துல ஒண்ணு செய்ய துடிக்கிறோம். ஒன்னு, மதிப்பீடு செய்யறது, இவாலுவேட்டிங், அவங்க சொல்றது சரியா தப்பான்னு தீர்ப்பு சொல்றது.
ஹம்
இரண்டு, துருவி கேட்கறது, நம்மளோட ஆர்வத்துல கேள்வி கேட்கறது, அவங்க என்ன நோக்கத்துல சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்காமலே. மூணு, அறிவுரை சொல்றது, நம்ம அனுபவத்தை வச்சு டக்குன்னு ஒரு தீர்வு சொல்றது.
ஆமா, இது அதிகம் நடக்கும்.
நாலு, விளக்கம் கொடுக்கறது, அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு நம்ம தியரிய வச்சு விளக்க முயற்சி பண்றது.
இங்குதான் விஷயம் மிகவும் சுவாரஸ்யமாகிறது. இந்த நாலுமே பாக்கறதுக்கு நல்ல நோக்கத்தோட செய்யற மாதிரி தானே தெரியுது. ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது அட்வைஸ் பண்றது இயல்பு தானே. ஆனா கோவி என்ன சொல்றாருன்னா, நீங்க முதல்ல பிரச்சனைய முழுசா புரிஞ்சுக்காம குடுக்கற தீர்வுகள் பெரும்பாலும் தப்பான பிரச்சனைக்கான தீர்வா இருக்கும்னு சொல்றாரு.
கரெக்ட்.
இது எப்படி இருக்குன்னா, ஒரு டாக்டர் கிட்ட போறோம், நம்ம அறிகுறிய சொல்றதுக்கு முன்னாடியே அவர் மருந்து எழுதி கொடுக்கற மாதிரி.
ஒரு கட்டுரையில படிச்சேன், இது வந்து உரையாடலோட கதவை சாத்துறதுக்கு சமன்னு. பேசுறவரு இவர் ஏன் நிலைமையிலிருந்து பேசல, அவரோட நிலைமையிலிருந்து பேசுறாருன்னு நினைச்சு அதுக்கப்புறம் பேசுறதையே நிறுத்திடலாம்.
ரொம்ப சரியா சொல்லீங்க. இது நம்பிக்கையை குறைச்சிடும். நாம தீர்வு சொல்ற அவசரத்துல அந்த நபரோட உண்மையான கவலைய, தேவைய, உணர்வை சுத்தமா மிஸ் பண்ணிடுறோம். பச்சாதாபத்தோட கேக்குறதுங்கிறது இந்த அவசரத்தை தவிர்த்துட்டு பொறுமையா, திறந்த மனசோட, உண்மையா புரிஞ்சுக்கணுங்கிற தேடலோட அணுகிறது.
சரி.
இது ஒரு முதலீடு மாதிரி. நீங்க நேரம் எடுத்து மத்தவங்கள புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு உறவும் நம்பிக்கையும் வலுவாகும்.
சரி, அப்போ இந்த பழக்கத்தோட முதல் பாதி, அதாவது முதல்ல புரிஞ்சுக்க முயற்சி செய்யறது, இத ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். முழு கவனம், சொல் அல்லாத குறிப்பு, உணர்வை பிரதிபலிக்கிறது, பொதுவான தவறுகளை தவிர்க்கிறது. இப்போ அந்த உளவியல் ஆக்சிஜன் கிடைச்சதுக்கு அப்புறம், மத்தவங்க உண்மையிலே கேட்கப்பட்டதா மதிக்கப்பட்டதா உணர்ந்ததுக்கு அப்புறம் பழக்கத்தோட ரெண்டாவது பகுதிக்கு வரோம். பின்னர் புரிந்து கொள்ளப்படுங்கள். இந்த மாற்றம் எப்படி இயல்பா நடக்குது? நம்ம எப்படி நம்ம கருத்துக்களை சொல்றது?
இங்க உள்ள சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், நீங்க உண்மையிலேயே ஒருத்தரோட உலகத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும்போது அங்க ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகுது.
ஓஹோ.
அந்த நபர் பாதுகாப்பா உணர்றாரு, மதிக்கப்பட்டதா உணர்றாரு, இன்னும் முக்கியமா உங்களை நம்ப தொடங்குறாரு. நீங்க அவரோட பார்வையை மதிச்சதால அவரும் உங்க பார்வையை கேட்கறதுக்கு திறந்த மனசோட ரெடியா இருப்பாரு. இது தானா நடக்கிற ஒரு மாற்றம். நீங்க கதவை தட்டல, கதவு உங்களுக்காக திறக்குது.
ஆமா.
கோவி சொல்ற மாதிரி உங்களோட நம்பகத்தன்மை கணக்கு, இமோஷனல் பேங்க் அக்கவுண்ட் ஏறுது. நீங்க செஞ்ச முதலீடு, அதாவது கேட்டல், இப்போ வட்டியா, அதாவது கேட்கப்படலா திரும்ப கிடைக்குது.
நம்பகத்தன்மை கணக்கு, நல்லா இருக்கு இந்த உருவகம். அப்போ இப்போ நம்மளோட கருத்துக்களை, தேவைகளை, பார்வைய வெளிப்படுத்துற முறை எப்படி இருக்கணும்? ஏற்கனவே உருவான அந்த நம்பிக்கைய உடைக்காம எப்படி திறமையா நம்மள வெளிப்படுத்துறது?
குறிக்கோள் ரொம்ப முக்கியம். நம்மள புரிஞ்சுக்க வைக்கணுங்கிறது மட்டும் இல்ல, பரஸ்பர மரியாதை, புரிதல் அடிப்படையில ஒரு நல்ல தீர்வு கண்டுபிடிக்கிறது, இல்லனா உறவை பலப்படுத்துறது. இதை செய்ய சில வழிகள் இருக்கு. முதல்ல தைரியம், கரேஜ். மத்தவங்களோட கருத்தை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்க கருத்தையும் சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்குன்ற நம்பிக்கையோட பேசுங்க. இது பணிவா பேசுறதுக்கு எதிரானது இல்ல, ஆனா உங்க கருத்துக்கும் மதிப்பு இருக்குன்னு உணர்ந்து பேசுறது.
சரி.
சொல்லுங்க. நான் வாக்கியங்கள், ஐ ஸ்டேட்மெண்ட்ஸ் இங்க ரொம்ப உதவும்.
ஆமா, நான் வாக்கியங்கள்.
உதாரணத்துக்கு, நீங்க அப்படி செய்யும்போது எனக்கு கொஞ்சம் ஏமாற்றமா இருக்குன்னு சொல்றது, நீங்க எப்பவுமே இப்படிதான் பண்றீங்கன்னு குற்றம் சாட்டுறதை விட நல்ல வழி.
ஆமா, இந்த நான் வாக்கியங்கள் இது மத்தவங்கள உடனே தற்காப்பு நிலைக்கு தள்ளாது, நம்ம உணர்வையும் பார்வையும் மட்டும் சொல்லுது. மூணாவது வழி என்ன?
மூணாவது நம்பகத்தன்மை, கிரெடிபிலிட்டி மற்றும் உணர்வு பூர்வமான தொடர்பு, கன்சிடரேஷன். நீங்க முதல்ல மத்தவங்களோட உணர்வையும் தேவையும் புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சதால இப்போ நீங்க பேசும்போது உங்க வார்த்தைகளுக்கு அதிக நம்பகத்தன்மை இருக்கும். அவங்க உங்களை கவனிக்க வாய்ப்பு அதிகம்.
ம்.
அதே சமயம் உங்க கருத்து சொல்லும்போது நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அவங்களோட பார்வையையும் மனசுல வச்சுக்கிட்டு பேசுறது முக்கியம். உதாரணமா, நீங்க சொன்ன அந்த சவால்கள் எனக்கு புரியுது, அதே நேரத்துல இந்த அணுகுமுறை ஏன் முக்கியம்னு நான் நினைக்கிறேன்னு விளக்க விரும்புறேன் அப்படின்னு ஆரம்பிக்கலாம்.
ஓ, அப்போ இது நான் கேட்டேன் இப்ப நீ கேளுங்கிற மாதிரி இல்லாம ஒரு தொடர்ச்சியான உரையாடலா இருக்கு.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
ஆஹா, முதல்ல ஆழமா கேட்டு புரிஞ்சுக்கிறது, அப்புறம் தைரியமா தெளிவா மத்தவங்களோட நிலையையும் மனசுல வச்சு நம்மள வெளிப்படுத்துறது. இதுதான் இந்த பழக்கத்தோட முழு வடிவம். சரி, இதெல்லாம் என்ன அர்த்தம்? இந்த பழக்கத்தை நாம ஏன் இவ்ளோ ஆழமா பேசுறோம்? இத கேக்குற உங்களுக்கு உங்க அன்றாட வாழ்க்கையில, ஒரு மீட்டிங்ல, உங்க குடும்பத்துல பேசும்போது, நண்பர்களோட இருக்கும்போது இத பயன்படுத்துறது எப்படி ஒரு உண்மையான மாற்றத்தை தரும்?
இத பெரிய படத்தோட இணைத்தா இந்த பழக்கத்தோட நன்மைகள் மிக ஆழமானவை, பரந்தவை. முதல்ல நம்ம முன்னமே சொன்ன மாதிரி சரியான சிக்கல் கண்டறிதல்.
Accurate diagnosis.
ஆமா, அது முக்கியம். பல தடவை நாம பிரச்சனையோட அறிகுறிக்கு வைத்தியம் பார்க்கறோம், உண்மையான நோய்க்கு இல்ல. பச்சாதாபத்தோட கேக்குறது மேலோட்டமா தெரியறதுக்கு அடியில இருக்கிற உண்மையான பிரச்சனைய, தேவைய, பயத்தை கண்டுபிடிக்க உதவுது. ஒரு கன்சல்டிங் கம்பெனி ரிப்போர்ட் சொல்லுது, தப்பான தகவல் பரிமாற்றத்தால வர்ற பிரச்சனைகளை சரி செய்ய கம்பெனிங்க செலவழிக்கிற நேரமும் பணமும் ரொம்ப அதிகம்னு. இந்த பழக்கம் அதை தடுக்க உதவும்.
உண்மைதான். தப்பான நோயறிதல், தப்பான சிகிச்சை. ரெண்டாவதா?
ரெண்டாவதா வலுவான ஆழமான உறவுகள், ஸ்ட்ராங்கர் ரிலேஷன்ஷிப்ஸ். நம்ம எல்லாருமே நம்மளை யாராவது கேட்கணும், புரிஞ்சுக்கணும்னு இயல்பா விரும்புறோம். நீங்க உங்க நேரத்தையும் கவனத்தையும் கொடுத்து ஒருத்தரை கேட்கும்போது நீங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறீங்க, அவங்கள மதிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
நிச்சயமா.
இது நம்பிக்கையை உருவாக்குது. நம்பிக்கை தான் எந்த ஒரு நல்ல உறவுக்கும் அடித்தளம். அது ஆபீஸா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். ஒரு குறிப்புல கோவி இத உறவுகளுக்கான ஆக்சிஜன்னு சொல்றாரு. அது எவ்வளவு உண்மை!
உறவுகளுக்கான ஆக்சிஜன். அருமை. மூணாவது நன்மை என்ன?
மூணாவது, திறம்பட செல்வாக்கு செலுத்துதல் மற்றும் ஒத்துழைப்பு, எஃபெக்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அண்ட் கொலாபரேஷன். நீங்க மத்தவங்கள புரிஞ்சுக்கிட்ட பிறகு உங்க கருத்துக்களை அவங்க சுலபமா ஏத்துக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க அவங்க நல்லது நினைக்கிறீங்க, அவங்க சூழ்நிலைய புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறீங்கன்னு அவங்க நம்புவாங்க.
சரி.
இது வந்து அதிகாரத்தாலேயோ இல்ல கட்டாயப்படுத்தியோ வர்ற செல்வாக்கு இல்ல. இது பரஸ்பர மரியாதை, நம்பிக்கை, இதனால வர உண்மையான செல்வாக்கு. நீங்க ஒரு டீம்ல வேலை செய்யும் போது இல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முயற்சிக்கும் போது இந்த பழக்கம் அற்புதமா வேலை செய்யும். இது சண்டை சச்சரவை குறைச்சு ஒத்துழைப்பை அதிகப்படுத்தும். ஒரு ஆதாரம் சொல்லுது, இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ற டீம்ஸ் வந்து நல்ல கிரியேட்டிவான தீர்வுகளை கண்டுபிடிக்கிறாங்களாம்.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா இந்த அஞ்சாவது பழக்கங்கிறது தகவல் பரிமாற்றத்துல ஒரு அடிப்படை மாற்றம். நம்ம கவனத்தை நான், என்னோட கருத்து, என்னோட தீர்வு, இதுல இருந்து நீங்க, உங்க பார்வை, உங்க உணர்வு இதுக்கு மாத்துறது.
ஆமா.
இப்படி மத்தவங்கள முதல்ல ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்றதால கடைசியில நாமளும் நல்லா புரிஞ்சுக்கப்படுறோம், வலுவான உறவுகளை உருவாக்குறோம், உண்மையான செல்வாக்க செலுத்த முடியுது.
இது பார்க்க ஒரு சுயநலம் இல்லாத செயல் மாதிரி தெரிஞ்சாலும் கடைசியில நமக்கும் பெரிய நன்மைகளை தருது.
மிகச் சரியா சொன்னீங்க. இது வந்து கொஞ்ச காலத்துக்கு அதிக முயற்சி தேவைப்படுற மாதிரி தோணலாம். ஆனா நீண்ட காலத்துல கிடைக்கிற பலன்கள் ரொம்ப அதிகம். இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புகிறது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க சமீபத்திய உரையாடல்கள்ல ஒருவேளை நீங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில இருந்திருக்கலாம், இல்ல நேரம் இல்லாம அவசரப்பட்டிருக்கலாம். அப்போ நீங்க முதல்ல மத்தவங்கள புரிஞ்சுக்காம உங்க பக்கத்து நியாயத்தை மட்டும் சொன்ன தருணம் ஞாபகம் இருக்கா?
ம்.
அந்த நேரத்துல ஒருவேளை நீங்க இந்த பழக்கத்தை, அதாவது பச்சாதாபத்தோட கேட்கிற முயற்சியை கொஞ்சம் எடுத்திருந்தா அந்த உரையாடலோட போக்கு எப்படி இருந்திருக்கும்? அதோட முடிவு, ஏன் அந்த உறவோட நிலை கூட எப்படி மாறி இருக்கலாம்?
அல்லது இன்னொரு கோணத்திலயும் யோசிக்கலாம். ஒருத்தரோட வார்த்தைகள் ஒன்னு சொல்லும்போது அவங்களோட உடல் மொழி, அவங்க குரல், இது ரெண்டும் சேர்ந்து முற்றிலும் வேறொரு சொல்லப்படாத உணர்ச்சியை காட்டுதுன்னு வச்சுக்குவோம்.
ஆமா.
அந்த சொல்லப்படாத செய்திய புரிஞ்சிக்கிறது சில சமயம் அவங்க பேசின வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறத விட எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும். இந்த எண்ணங்களோட உங்களை விட்டு செல்கிறோம்.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
மீண்டும் சிந்திப்போம், சந்திப்போம்.